முட்டாப்பையை உடல் விட சிக்கிக்கிட்டான் தப்பிக்க ஒரே வழி இருக்குது போராளு தெரியல இத்தனை பொம்பை வச்சுக்கிட்டு சும்மா தெரியறான் இல்லையானு குத்தி பேத்து விட்டுருப்பான் முரப்பைய அவனுக்கு தெரியல தெரியல கூர்மையான கொம்பு இருக்கிறத மறந்துட்டு தான் அது வண்டியில் தெரியுது அது மாதிரிதான் நாங்களும் போய் மேற்சல் நிலம் என்பது எங்கள் உரிமை நீங்க சும்மா கூட்டம் அடிச்சுக்கிட்டு கிழச்சுக்கிட்டு எல்லா மாநிலத்திலும் இந்த சட்டத்தை செயல்படுத்தல மேகவர் நீங்க எல்லா சட்டத்தையும் அப்படியே கடைபிடிச்சு செயல்படுத்துற மாதிரி நீங்க இத வந்து இந்த மேச்சல் உரிமையை தடுக்கிறீங்க எங்க பிள்ளைகளை அடிக்கிறீங்க தள்ளி விடுற அவங்க ரெண்டு பேரை போட்டு அடிச்சிருக்கீங்க நீங்க இது எந்த வழியில நியாயம் எந்த வழியில் எத்தனை நாளைக்கு தடுத்து வச்சிருவீங்க எங்களை இப்ப இருக்கிற ஆட்சியும் அதிகாரமும் நிரந்தரம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா சிலர் எளியோர் தம்மை வதைய புரிக்குவதா மகராசர்கள் உலக ஆளுதல் நிலையாம நினைவா ரொம்ப நாள் இந்த அதிகாரம் இருக்கும் நினைச்சா ஆடாத ஒரு நாள் வீதியில் நிக்கிற எங்க கிட்ட அதிகாரம் வரும் நீ அதிகாரத்திற்கு நீ ஒரு நாள் வீதிக்கு வருவ அப்படுவ நீயே திறந்து விட்டு போய் மேசுக்கு மேசுக்கு சொல்லுவ அந்த காலம் ரொம்ப நாள் இல்ல ஆறு மாசத்துல உருவாக்கும் ஆறே மாசத்துல